வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. பட்டம், பதவி, உயர்வு இதை பற்றின எண்ணங்கள் அதிகம் கொண்டவர் நீங்கள். அதுவாக வருங்க, நான் என் வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூலாக போகக்கூடிய பர்சனும் நீங்கள் தான். அதுக்கேற்றாற் போல சூரியனும் குருவும் மிதுன ராசியிலே அமர்ந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு மேலும் சுகத்தை பெற்றுத்தருகிறது. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் காரியங்கள் அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த புத பகவானால் சில மனதிலே தேவையற்ற சஞ்சலங்கள் வரும். அந்த சஞ்சலங்களை போக்கிக் கொள்வது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும் அப்படின்னு தெரியுது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பது சிம்மராசியில் இருக்குது. அங்கே உட்கார்ந்தாக்க நார்மலாக வந்து காரியங்களை செய்யும் போது அதை கெடுத்து விடுறதுன்னு வேலையாகும். உங்களுக்கு எந்த விஷயமும் தந்தை மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது அப்படின்னு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லை, தொழிலிலே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வர்ற ஒரு ஹையரப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லேயே கொஞ்சம் அப்பர் ஹேண்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அந்த காரியத்தை சொல்லிடலாம், அவங்களால முடியாது, நீங்கள் தான் அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் அதை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட கொடுத்து முடியும்னு சொன்னீங்கன்னா அது முடியாதுங்கிறது தீர்மானமாக தெரிஞ்சுவிடும். இந்த செவ்வாயும் கேதுவும் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கும்பராசியை பார்க்கிறாரு. அங்கே ராகு அமர்ந்திருக்கிறாரு. இந்த ராகுவானவர் முயற்சி அப்படிங்கிற விஷயத்தினாலும் பண வரவுக்கான ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கறதுனால பண வரவு வரும். அதை குருவின் கடாட்சத்தினாலே கன்ஃபார்மாக பணம் நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறது மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறாரு. நாலாம் இடத்துல சனி அமர்ந்தாலே ரிலேஷன்ஸ்குள்ள நிறைய ப்ராப்ளங்கள் வரும் அப்படின்னு தெரியும். அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும்னு கொஞ்சம் யோசிச்சு பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். இல்லைன்னா ப்ராப்ளம் பெருநீலாக இருந்துக்கிட்டே இருக்கும்னு தெரியுது. உங்களுடைய வார்த்தையில் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஆசாமிகள் உங்கள் குடும்பத்துக்காரங்க தான். அந்த குடும்பத்தில் நீங்கள் சண்டை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது இல்லைங்களா? அதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறது. அதே போல் ஆறாம் இடம் அப்படிங்கிற இந்த இதுக்குள்ளார உட்கார்ந்துருக்கிறாரு. நமக்கு ரிஷபராசிக்குள்ளார சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் எப்படி உட்கார்ந்துருக்கிறாருன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு ரிண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வழக்குகள் பிரச்சனைகள், மருத்துவத்திலே பிரச்சனைகள்னு நிறைய கவலைகளை கொண்டு வந்து சேர்த்துருவார். இந்த ரிண பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய ரிணத்தை வேணும்னா ரிண விமோச்சனம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரிண விமோச்சன பிரதோஷத்தன்னைக்கு போய் நம்ம பிரதோஷநாதனான இந்த சிவபெருமானை வழிபடும் போது இந்த வாரத்தினுடைய பிரச்சனைகளை நீங்கள் முன்னே நின்று தடுத்து போடலாம் அப்படிங்கிற உபாயம் இருக்குது. அதனால் அவசியம் பிரதோஷ வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமைவதற்கு 3, 4 என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.